வணக்கம். நாம தினமும் கண்ணால பாக்குறோம் இல்லையா? ஆனா நாம பாக்குறது உண்மையா, இல்ல நம்ம மூளை நமக்கு காட்டுற ஒரு கதையா? வாங்க, இந்த ஒரு விஷயத்த பத்தி தான் நாம இன்னைக்கு ஆழமா பார்க்க போறோம். இது உங்க பார்வையே மாத்திடும்.
சரி, முதல்ல இந்த படத்தை கொஞ்சம் பாருங்க. உங்களுக்கு என்ன தெரியுது? யோசிங்க. உங்க கண்ணு காட்டுறதா நிஜமா? இந்த ஒரு சின்ன கேள்வியிலிருந்து தான் நம்மளோட இந்த சுவாரஸ்யமான பயணம் ஆரம்பிக்க போகுது.
நம்ம எல்லாருக்குமே நம்ம கண்ணு மேல ஒரு அசைக்க முடியாத நம்பிக்கை இருக்கு. நாம என்ன பாக்குறோமோ அதுதான் உண்மை அப்படின்னு நினைக்கிறோம். ஆனா விஷயம் அவ்ளோ சிம்பிள் இல்ல. நம்ம பார்வைங்கிறது வெறும் ஒரு ரெக்கார்டிங் கிடையாது, அதுக்கும் மேல.
அப்போ இதுக்கு என்னதான் காரணம்? நம்ம பார்வையில ரெண்டு முக்கியமான ஹீரோஸ் இருக்காங்க. ஒன்னு நம்ம கண்கள், அது ஒரு கேமரா மாதிரி. இன்னொன்னு நம்ம மூளை, அதுதான் டைரக்டர்.
இதுல ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் என்னன்னா, நம்ம பார்வைங்கிறது ஒரு ரெண்டு ஸ்டெப் ப்ராசஸ். நம்ம கண்கள் ஒரு கேமரா மாதிரி வெளியில இருக்கிற ஒளிய அப்படியே போட்டோ எடுக்கும். ஆனா அந்த போட்டோவுக்கு கதை, அர்த்தம், ஃபீலிங்ஸ் இதெல்லாத்தையும் கொடுக்கறது நம்ம மூளை தான். அதுதான் அந்த படத்தோட டைரக்டர்.
இதனால தான் ஒரே விஷயத்த ரெண்டு பேர் பார்த்தா கூட ரெண்டு பேருக்கும் அது வேற வேற மாதிரி தெரியும். யோசிச்சு பாருங்க, ஏன் அப்படி? ஏன்னா அவங்க ரெண்டு பேரோட மூளையும் அந்த காட்சிக்கு வேற வேற அர்த்தம் கொடுக்குது. அதனால பார்வைங்கிறது ரொம்பவே ஒரு பர்சனலான விஷயம்.
சரி, நம்ம மூளை எப்படி இந்த மேஜிக்கை எல்லாம் பண்ணுது? இத புரிஞ்சுக்க ஒரு சூப்பரான வழி இருக்கு. அதுதான் Optical illusions, அதாவது மாயத் தோற்றங்கள். சொல்லப்போனா நம்ம மூளை எப்படி வேலை செய்யுதுன்னு எட்டி பாக்கறதுக்கு இது ஒரு ஜன்னல் மாதிரி.
இப்போ இந்த படத்தை பாருங்களேன். இதுல இருக்கிற டிசைன்ஸ் எல்லாம் நகர மாதிரி தெரியுதா? நல்லா பாருங்க. ஆனா உண்மை என்னன்னா, இது ஒரு ஸ்டில் இமேஜ், அசையாத படம். நம்ம மூளை தான் அதோட கலர்ஸையும் பேட்டர்னையும் வச்சு அது அசையற மாதிரி ஒரு உணர்வை நமக்கு கொடுக்குது. ஆச்சரியமா இருக்குல்ல?
சரி, அடுத்தது இத பாருங்க. இங்க ஏ பின்னு ரெண்டு கட்டம் இருக்கு. இதுல எது ரொம்ப டார்க்கா தெரியுது? கண்டிப்பா நீங்க பீன்னு தான் சொல்வீங்க. ஆனா நம்புவீங்களா? ரெண்டுமே ஒரே கலர் தான். ஆமா, நிஜமாவே நிழல் பத்தி நம்ம மூளைக்கு ஏற்கனவே இருக்கிற ஒரு கணிப்பு நம்ம கண்ணுக்கு தெரியற கலரே மாத்திருது.
அப்போ நம்ம மூளை ஏமாந்து போகுதா? இல்லவே இல்ல. நம்ம மூளை ரொம்ப ஸ்மார்ட். இது ஒரு தப்பு கிடையாது, இது இதோட ஒரு ஸ்பெஷல் ஃபீச்சர். அது என்ன பண்ணுனா, எனர்ஜியை சேவ் பண்றதுக்காக பழைய அனுபவங்களை வச்சு சில ஷார்ட்கட்டுகளை யூஸ் பண்ணும். இந்த ஷார்ட்கட்ஸ் தான் நமக்கு இந்த மாதிரி இல்யூஷன்ஸை உருவாக்குது.
சரி, மாயத் தோற்றங்கள் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்போ நம்மளோட இந்த மாடர்ன் உலகத்துல நம்ம பார்வைய பாதிக்கிற ஒரு முக்கியமான விஷயத்த பத்தி பார்க்கலாம். அதுதான் நாம தினமும் பார்க்கற Short videos.
நாம தொடர்ந்து ரீல்ஸ், டிக்டாக்னு வேகமான கண்டென்ட்டை பார்க்கும்போது என்ன ஆகுதுன்னா, நம்ம மூளை அந்த ஸ்பீடுக்கு பழகிடுது. இதனால மெதுவா வர தகவல்கள் மேல நம்ம கவனம் குறையுது. ஒரு விஷயத்துல ரொம்ப நேரம் ஃபோக்கஸ் பண்றது கஷ்டமாகிடுது. நம்ம பொறுமையும் கொஞ்சம் கொஞ்சமா குறைய ஆரம்பிக்குது.
ஆனா இதுக்காக ஐயோ நம்ம மூளை வீணா போச்சுன்னு பயப்பட தேவையில்ல. நம்ம மூளை ரொம்ப அடாப்டபிள். அது சூழ்நிலைக்கேத்த மாதிரி தன்னை மாத்திக்கும். கடைசியில இது நல்லதா கெட்டதாங்கிறது நாம இந்த டெக்னாலஜி எப்படி யூஸ் பண்றோங்கிறதுல தான் இருக்கு.
இப்போ நம்ம பார்வைக்கு கலர் கொடுக்கிற ரொம்பவே பவர்ஃபுல்லான ஒரு விஷயத்த பத்தி பார்க்க போறோம். அது வேற எதுவும் இல்ல, நம்மளோட உணர்ச்சிகள் தான்.
நாம இந்த உலகத்தை அப்படியே நேரா பாக்குறதில்ல. நம்ம ஒவ்வொருத்தர் கண்ணுலயும் ஒரு ஃபில்டர் இருக்கு. சந்தோஷம், சோகம், பயம், கோபம்னு பல ஃபில்டர்ஸ். இந்த ஃபில்டர்ஸ் வழியா தான் நாம உலகத்தை பாக்குறோம். அதனால நாம பாக்குற ஒவ்வொரு காட்சிக்கும் இந்த ஃபில்டர்ஸ் ஒரு புது கலரை கொடுக்குது.
ஒரு சிம்பிளான உதாரணம் சொல்றேன். நீங்க ரொம்ப சந்தோஷமா இருக்கும்போது ஒரு ஆப்டிக்கல் இல்யூஷனை பாக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க. அது உங்களுக்கு ரொம்ப ஜாலியா சுவாரஸ்யமா தெரியும். ஆனா அதே இல்யூஷனை நீங்க ரொம்ப கவலையா இருக்கும்போது பார்த்தா அது ஒரு மாதிரி குழப்பமா எரிச்சலா கூட இருக்கலாம். பாருங்க, காட்சி ஒண்ணுதான், ஆனா உங்க மூட் அத பாக்குற விதத்தையே மாத்துறது.
சரி, நாம இதுவரைக்கும் பார்த்த எல்லாத்தையும் ஒன்னா சேர்த்தா நமக்கு ஒரு ஆச்சரியமான உண்மை புரிய வரும். அது என்னன்னா, நம்ம உலகத்தை உருவாக்குறதே நம்ம மூளைதான்.
ஞாபகம் வச்சுக்கோங்க, நம்ம கண்கள் பாக்குறது எல்லாமே உண்மை கிடையாது. நம்ம மூளை எதை நம்புதோ அதுதான் நமக்கான நிஜம், நம்மளோட ரியாலிட்டி.
அப்போ உங்க கண்கள் வெறும் ஒரு டூல் தான். அது தகவல்களை உள்ள அனுப்புது, அவ்வளவுதான். ஆனா அந்த தகவலை வச்சு உங்க உலகத்தையே டிசைன் பண்ற உண்மையான ஆர்டிஸ்ட், கதை சொல்ற ஸ்டோரி டெல்லர், உங்க உலகத்தை கட்டுற ஆர்கிடெக்ட் எல்லாமே உங்க மூளை தான்.
அப்போ கடைசியா உங்களுக்கான ஒரு கேள்வி. இந்த நிமிஷம் உங்க மூளை உங்களுக்காக என்ன மாதிரியான ஒரு உலகத்தை உருவாக்கிக்கிட்டு இருக்கு? ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்க.